வருவானன்று தம்பி அப்ப வருவானே வருவானன்று வருவானன்று எதிர்பார்த்து நிற்கின்றேன் கட்டபொம்மன் நானும் எதிர்பார்த்து நிற்கின்றேன் கட்டபொம்மன்.
வருவீர் வருவீரே.
எந்த நன்னா எம்பிரவி பாண்டியாரே. அண்ணா
ஆமையா
அண்ணா எப்ப வருவீரோ வருவீரண்டி
வருவீரன்று
எந்த நன்னா
என் பிறவி
எதிர்பார்த்திருக்கின்றேன் எந்த நேரம்.
மங்களமாகவே வாழ்வாயாடா
அஞ்சாத சிங்கமே அண்ணா
தம்பி மங்களமாகவே வாழ்வாயடா என் பிறவி பாரத செல்வங்கள் ஒட்டி செய்தே நானும் பாரத செல்வங்கள் ஒட்டி செய்தே.
உங்க பாதப்படி தேனே
பாதம் பணிந்தேனே
எந்த நன்னா
ஆமையா
எம்பிரவி
அண்ணா.
பாதபடி தேனே எம்பிரவி அண்ணா
பாதம் பணிந்தேனே பாண்டியரே அண்ணா.
பாதாரவில் தமதை போட்டி செய்தே அண்ணா எனது கூட பிறந்திட்ட எம்பிரவி
கூட பிறந்திட்ட என் பிறவி
பாண்டியரே பாதாரவில் தமதை போட்டி செய்தே.
தமிழ் சந்தோஷம் கொண்டேனே என் பிறவி.
தம்பி சந்தோஷம்
சந்தோஷம் கொண்டேனே என் பிராவி.
தம்பி சந்தோஷம் கொண்டேனே என் பிறவி என் பிறவி சமத்த நானுமே எந்த நேரம் தம்பி எப்ப வருவானே வருவான் என்று எதிர்பார்த்து நிற்கின்றேன். கட்டபொம்மன் தம்பி எப்ப தம்பி எப்ப வருவானே வருவான் என்று எதிர்பார்த்து நிற்கின்றேன் உங்கள் அண்ணன்.
கூட பிறந்திட்ட குலமணியே
ஆமையா
எந்த நன்னா எம்பிரவி பாண்டியரே
ஆமையா
அண்ணா கூட எம்பிராவி கூட்டு பல்லுண்டோம் அண்ணா அண்ணன் தம்பி
கட்டுக்கடங்காத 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 என் பிறவி காரண விவரம் சொல்ல வேண்டும்.
செட்டு வர கதை எல்லாம் அண்ணா சுட்டில அரசாட்சி செய்துவாரே.
சந்திர வாழிய சந்திர வாழிய சீமையெல்லாம் தங்க கிளாசம் கட்டி ஆண்டு வாரம்
கொடிய நல்ல ஒரு கொடிமர நாட்டினு கொண்டு போமா உள்ள காலத்திலே
செய்து
யார் கண்டு செய்வாரு இல்லை என்று
முள்ளுபட்டியா புத்தமாக தம்பி கப்பல்தா செடி வெட்டியாமா முள்ளு வைக்க படுத்துவா.
முள்ளுபட்ட முத்தமாக தம்பி முத்திர பாண்டியா மங்களம் உண்டாட்டுமே, மங்களம் உண்டாட்டும்.
அண்ணா,
தம்பி தம்பி
நான் நமது எல்லைப்புறத்தில் எதைகள் அமட்டம் இருக்கிறது அண்டு மிக எச்சரிக்கை இருக்கும் தருணத்தில் தாங்கள் அழைத்து விட சொன்னதாக நமது கம்பளவர்கள் சொல்ல தெரிந்து ஓடோடி வந்தேன்.
தருணத்தில் உன்னை எதற்காக வரவழைத்தேன் தெரியுமா?
யாது காரணம்?
நமது மந்தர் மகன் காலாக்காக பாளையங்கோட்டை கரசக்கோட்டை நெல்வான் சென்றவர்கள் மட்டித்தனமாக வேங்கசமான வேளாண்டி குடும்பம், கல்லிசமான கல்பத்தவர், படைக்காஞ்ச பாண்டியத்தவர் மூன்று பேர் கொள்ளை நூத்தி முப்பத்தி ஆறு பட்டி நெல்லையும் கொள்ளையத்து வந்து விட்டார்கள்.
அண்ணா
இது காரணம் யாருன்னு கேட்டா உன்னை தெரிகிறது தம்பி.
அண்ணா, என்னை தெரிவித்தார்களா?
ஆமையா.
அண்ணா, இதுவரை தாங்கள் அறியாமல் ஏதோ காரியம் விசாரணை செய்திருக்கின்றனா? அப்படி செய்து வர எனது மனம் சம்மதிக்கமே என்பது தாங்களும் அறிந்த விஷயம் தானே அண்ணா?
ஆமையா.
அண்ணா, ஒரு குற்றம் அறியவில்லை அண்ணா, நான் ஒரு குற்றம் அறியவில்லை.
இது காரணம்
அண்ணா, நடந்த ராமநாதர் சண்டையில் மந்திரி அவர்களை விட்டு வந்த காரணத்தை மனதில் எண்ணிக்கொண்டு நமது கம்பளத்தார்கள் மீது பழி சுமத்தி விட்டார்கள்.
எண்ணிக்கொண்டு நமது மந்திரியாரை ராமநாதர் கலவரத்தை விட்டு வைத்து சதி திட்டமாக நமது கம்பளவர்களை ஏவி விட்டு வேடிக்கை பார்த்திருக்கிறார் நமது மந்திரி அவர்கள்.
ஆமண்ணா, அப்படித்தானே இருக்க வேண்டும்.
அப்படி மந்திரியார் அழைத்து தர்க்க விசாரிக்க வேண்டும்.
அப்படியே கட்டும் அண்ணா, அப்படியே கட்டும். எனக்கு அவத்தாண்டை கிராமத்தைச் சேர்ந்த பாசத்துக்குரிய மாப்பிள்ளை அவர்கள், சுரேஷ் மாப்பிள்ளை அவர்கள் எனக்கு நூறு ரூபாய் அன்பளிப்பளித்திருக்கின்றார்கள். மாப்பிள்ளை அவர்களுக்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம்.
தம்பி, பிறந்து வந்த நாள் முதலாக இதுவரைக்கும் நம்ம என்றும் பிரிந்ததில்லை.
அண்ணா. ஆமண்ணா.
நாம எப்படி வளர்ந்தோம், எப்படி நம்ம ஆறுமுக தாயை வயிற்றில் இருந்தோம்.
அண்ணா,
காணக்கரு ஊருக்குள்ள கையகளை வீட்டுக்குள்ள,
காணாக்கரு ஊருக்குள்ள கையாகல வீட்டுக்குள்ள,
காணக்கரு ஊருக்குள்ள கையகளை வீட்டுக்குள்ள ஈரஞ்சு மாதமாக இருந்தமையா அண்ணன் தம்பி தன்னந்தனியாக நானும் அங்கே தங்கியிருந்த ஒரு சாணு. ஐயா தன்னந்தனியாக நானும் அங்கே தங்கியிருந்த ஒரு சாணு.
அங்கே காணாக்கரு ஊருக்குள்ள கையாகல வீட்டுக்குள்ள ஈரேழு மாதமாக இருந்தனையா ஒத்தையில தன்னந்தனியாக நானு ரொம்ப தங்கி இருந்ததுனாலு, கொஞ்சம் தன்னந்தனியாக நானு ரொம்ப தங்கி இருந்ததுனாலே
நானும் ஐயா தங்கியிருந்த ஒரு சாணு. தன்னந்தனியாக நானும் ஐயா தங்கியிருந்த ஒரு சாணு. ஒழுகாத ஓட்ட வீடு ஊத்தடிக்க இர வீடு,
ஒழுகாத ஓட்ட வீடு,
ஒழுகாத ஓட்ட வீடு ஊத்தடிக்க இர வீடு, வெயில் காணாம வெயில் முகம் காணாமலே வெளிச்சம் இல்லாத வீடு வெக்க கடையா நம்பட்டவாடு.
ஒழுகாத ஓட்ட
ஐயா வெளிச்சம் இல்லாத வீடு வெக்க கடையா நம்பட்டவாடு.
அங்கே வெளிச்சம் இல்லாத வீடு, அங்க வெளிச்சம் பாரு, அங்கே வெளிச்சம் இல்லாத வீடு, அங்க விதி இருக்குது பாரு.
காணக்கரு ஊருக்குள்ள கையகல வீட்டுக்குள்ள இரஞ்சு மாதமாக இருந்த ஐயா ஒத்தையில தன்னந்தனியகாரும் தங்கி இருந்த
ஈரேழு மாதமாக இருந்தனையா ஒத்தையில தன்னந்தனியாக நானு ரொம்ப தங்கி இறந்ததனாலு, அங்க தன்னந்தனியாக நானு ரொம்ப தங்கி இறந்ததனாலே.
வானம் தொண்ட வரிக்கல் வச்சு கட்டவில்லை,
வானம் பொழிந்ததில்லை, வடிக்கட்டவன் நெளிஞ்சதில்லை,
சிமுண்டு பூசவில்லை, சின்ன பூதான் சேரவில்லை,
சிறும்னு பூசாவில்லை, சின்னாம்புந்தா சேரவில்லை,
செங்கக்கல்லு கட்டவில்லை நம்ம தங்கியிருந்த வீட்டுக்குள்ள. ஐயா செங்கக்கல்லு கட்டவில்லை நம்ம தங்கியிருந்த வீட்டுக்குள்ள.
அங்கே காணாக்கரு ஊருக்குள்ள கையகல வீட்டுக்குள்ள ஈரேழு மாதமா
ஈரட்டு மாதமாக இருந்தமையா அண்ணன் தம்பி
தன்னந்தனியாக நானு ரொம்ப தங்கி இருந்ததுனால, அங்க
ஐயா தன்னந்தனியாக நானும் தங்கியிருந்த ஒரு சாணம்.
ரொம்ப தங்கி இருந்ததுனால
கட்டுகிற துணியும் இல்லை, கண்டு பேச ஆளும் இல்லை,
கட்டிக்கிற துடியமில்ல, கண்டு பேசாலும் இல்ல,
கட்டுகிற துணியும் இல்லை,
கட்டிக்கிற துணியும் இல்ல,
கட்டுகிற துணியும் இல்லை, கண்டு பேச யாரும் இல்லை. முன்னூறு நாள் மூச்சடைக்கு மூச்சடைக்கு தங்கி இருந்த வெளிச்சம் இல்லாத வீடு வெக்க கடையும் நம்பட்டவாடு. ஐயா வெளிச்சம் இல்லாத வீடு வெக்க கடையும் நம்பட்டவாடு.
அங்கே காணாக்கரு ஊருக்குள்ள கையகல வீட்டுக்குள்ள ஈரேழு மாதமாக இருந்தனையா திட்டுக்குள்ள தன்னந்தனியாக நானு ரொம்ப தங்கி இருந்ததுனால, அங்க தன்னந்தனியாக நானு ரொம்ப தங்கி இருந்ததுனால
மண்ணியத்தை விளையாண்டோம் மற்றதெல்லாம் எதையும் கண்டோம்.
உள்ளூருக்கு விளையாண்ட மக்களுக்கு விளையாண்ட
மண்ணியத்தை விளையாண்டோம் மற்றதெல்லாம் எதையும் கண்டோம். இனி இந்த சடலம் அதை இருக்க எந்த நிலைய கண்டோம். கவிஞன் சின்னாண்டி ஏடு இந்த கருத்தை நல்லா பாரு. கவிஞன் சின்னாண்டி ஏடு இந்த கருத்தை நல்லா பாரு.
புண்ணியம் இல்லாத ஏடு இங்க தனித்திருந்தவ பாரு. அண்ணா அப்படியே கட்ட பண்ண.
அப்படியான மந்திரத்தை மற்றவர்கள்.